கத்தார் தலைநகர் தோஹாவில் உள்ள ஹமாஸ் தலைவர்களை குறிவைத்து இஸ்ரேல் நடத்திய தாக்குதல்களால் மத்திய கிழக்கில் பதற்றம் நிலவுகின்றது. கத்தார் தலைநகர் தோஹாவில் இருக்கும் குடியிருப்பு பகுதியில் நேற்று நடைபெற்ற இந்த தாக்குதலில் 6 பேர் இறந்துள்ளனர். இதில் 5 பேர் ஹமாஸ் குழுவை சேர்ந்தவர்கள் என்றும் ஒருவர் கத்தார் பாதுகாப்பு படையை சேர்ந்தவர் என்றும் கூறப்படுகின்றது. இருப்பினும் முக்கிய ஹமாஸ் தலைவர்கள் யாருக்கும் பாதிப்பு ஏற்படவில்லை என்று தோஹாவில் இருந்து வரும் தகவல்கள் தெரிவிக்கின்றன. பாலஸ்தீனில் நடைபெற்று வரும் போரை முடிவுக்கு கொண்டு வரும் நோக்கில் கத்தார் தொடர்ந்து மத்தியஸ்த நடவடிக்கைகளில் ஈடுபட்டு வந்தது. ஆனால் தற்போது கத்தார் தலைநகர் தோஹாவின் மீது தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியுள்ளது. இந்த தாக்குதல் பற்றி அமெரிக்காவிற்கு இஸ்ரேல் இராணுவம் தகவல் தெரிவித்து விட்டதாகவும் அதன் அடிப்படையில் கத்தார் அதிகாரிகளுக்கு அமெரிக்க இராணுவம் இந்த தாக்குதலை பற்றிய முன்னறிவிப்பை வழங்கியதாகவும் அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். ஆனால் இந்த தாக்குதலுக்கு 10 நிமிடங்கள் பின்னர் தான் கத்தாருக்கு அமெரிக்க இராணுவம் தகவல் தெரிவித்ததாக கத்தார் அரசு அதிகாரிகள் தெரிவிக்கின்றனர். தோஹா மீது நடத்தப்பட்டிருக்கும் இந்த தாக்குதல்களுக்கு கத்தார் அரசு கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளது. ஹமாஸ் குழு வசிக்கும் குடியிருப்பு கட்டிடங்களை குறிவைத்து நடத்தப்பட்ட இந்த கோழைத்தனமான தாக்குதல் வன்மையாக கண்டிக்கத்தக்கது என அந்த நாடு தெரிவித்துள்ளது. மேலும் இந்த தாக்குதல்கள் அனைத்தும் சர்வதேச சட்டங்கள் மற்றும் விதிமுறைகளை அப்பட்டமாக மீறுவதாகும் எனவும் தெரிவித்துள்ளது. இது கத்தார் குடிமக்கள் மற்றும் கத்தாரில் வசிப்பவர்களின் பாதுகாப்புக்கு கடுமையான அச்சுறுத்தலை ஏற்படுத்தி உள்ளது என்றும் இதற்கு தக்க பதிலடி கொடுக்க கத்தாருக்கு முழு உரிமை உள்ளதாகவும் கத்தார் அரசு தெரிவித்துள்ளது. இஸ்ரேலுக்கு எதிரான நடவடிக்கைகளில் ஈடுபடுபவர்களை குறிவைத்து வெளிநாடுகளில் தாக்குதல்களை நடத்துவது இஸ்ரேலுக்கு புதிதல்ல. லெபனான், சிரியா, ஏமன் தொடங்கி இஸ்ரேலின் பரம எதிரி நாடான ஈரான் வரை இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியுள்ளது. ஆனால் இஸ்ரேலுடன் நட்புறவில் உள்ள கத்தார் மீதே தாக்குதல் நடத்தப்பட்டிருப்பது மத்திய கிழக்கு நாடுகளின் வெளியுறவு கொள்கையில் பெரும் தாக்கத்தை ஏற்படுத்தும் என்றே எதிர்பார்க்கப்படுகின்றது. இதில் முரண் என்னவென்றால், கடந்த 2011ஆம் ஆண்டு ஹமாஸ் குழுவுக்கு என பிரத்யேக அலுவலகம் ஒன்று கத்தார் தலைநகர் தோஹாவில் திறக்கப்பட்டது. இதற்கு அனுமதி வழங்க கத்தார் அரசை நிர்பந்தித்தது அமெரிக்க அரசு. மேலும் இந்த திட்டத்திற்கு அப்போதைய இஸ்ரேல் அரசும் ஆதரவு தெரிவித்தது என்பது குறிப்பிடத்தக்கது. கத்தார் மீதான இஸ்ரேலின் இந்த தாக்குதல்களுக்கு சவுதி அரேபியா, ஐக்கிய அரபு அமீரகம், பிரான்ஸ், ஸ்பெயின், இங்கிலாந்து, கனடா, சுவிட்சர்லாந்து, பாகிஸ்தான் போன்ற பல நாடுகள் கடும் கண்டனங்களை பதிவு செய்துள்ளன. இந்த தாக்குதல் பற்றி கருத்து தெரிவித்துள்ள அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், கத்தார் தங்களது நெருங்கிய கூட்டாளி நாடு என்றும் இதுபோன்ற தாக்குதல்கள் இனிவரும் காலங்களில் நடக்காது என்பது உறுதி செய்யப்படும் எனவும் கூறியுள்ளார். ஹமாஸ் குழு மற்றும் இஸ்ரேல் அரசு இடையே போர் நிறுத்தத்தை கொண்டு வரும் முயற்சியில் தீவிரமாக ஈடுபட்டு வந்தது கத்தார் அரசு. இரு தரப்பும் பேச்சுவார்த்தை நடத்த உகந்த இடமாக கத்தார் தலைநகர் தோஹா விளங்கியது. இதுவரை போர் நிறுத்தம் ஏற்படவில்லை என்றாலும் அதற்கான பல கட்ட பேச்சுவார்த்தைகள் அந்நகரில் நடந்துள்ளன. மேலும் பல பேச்சுவார்த்தைகள் நடக்கும் சாத்தியக்கூறுகளும் தென்பட்டன. தற்போது இந்த அனைத்து அமைதி முயற்சிகளுக்கும் மூடுவிழா நடத்தியுள்ளது இஸ்ரேலின் இந்த தாக்குதல்.